ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திர நமக ஜெய் குருதர் ஜெய குரு நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்ஸ்லா ஜோதிடர் இன்னைக்கு நம்ம பங்குனி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த பங்குனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி இந்த பங்குனி மாதம் பிறக்குது இது பிறக்கக்கூடிய நட்சத்திரம் உத்தரநக்சத்திரம் சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும்னா ஏழை எளியவர்களுக்கு ஆசனம் நாற்காலி ருத்ராட்ச மாலை துளசி மாலை இந்த மாதிரி விஷயங்களை தானமா கொடுக்கலாம் அவங்களுக்கு எது பயன்படுமோ அது மாதிரி தானமா கொடுக்கறதுனால உங்களுக்கு செல்வாக்கு பேர் புகழ் அந்தஸ்து சொந்த வீடு கண்டிப்பாக கிடைக்கும் வறுமை நீங்கி செல்வ வளம் இருக்கும் அதே மாதிரி விபத்து கண்டம் அகால மரணங்கள் இருந்து தப்பிக்க முடியும் கட்டாயம் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது அது இல்லாம உங்களுடைய நட்சத்திரத்துல இந்த மாசம் பிறக்குது சடசீதி புண்ணிய காலம் வருது சிவன் கோவில இருக்கக்கூடிய Yeah. சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க ஒருத்தருக்கு வாங்கி கொடுங்க நிறைய அண்டா குண்டாலெல்லாம் நீங்கள் நீங்க போய் உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்க பண்ணுங்க ஆனால் வந்து சிரமப்படாம எதையுமே செய்யுங்க ஒருத்தருக்கு பசியாட்டினாலும் அது தானம் தான் ஆனால் தானம் அப்படின்னா நமக்கு எந்த விதத்துலேயும் தொடர்பு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் ஸோ இதை பண்ணுங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கு ஜாக்பாட் அடிக்கும் போதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலகட்டங்கள் எதையுமே நிறுத்தி நிதானமா பொறுமையா செய்யுங்க எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம்ங்கிறது அவ்வளவு சிறப்பான ஸ்தானம் கிடையாது அந்த இடத்துக்கு தான் உங்களுடைய ராசி சூரியன் போறாரு அது மட்டும் இல்லாம சூரியன் கூட யாரு சேர்றாரு அஷ்டமஸ்தானத்துல சனி பகை பெற்ற கிரகம் சோ அஷ்டமத்து சனியும் ஆரம்பிக்குது ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல இருக்கு சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறாரு அதுக்கு மேல ரெண்டு பதினொன்னு கூடையவர் அஷ்டமத்துல இத்தனை ஆறு கிரகங்கள் இருக்குது இந்த கிரகங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு அதை வந்து நன்மைன்னு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஒரு மாத காலத்துல ஒரு முறையாவது பிரத்திங்கரா தேவியை புடிச்சுக்கங்க உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல பிரத்திங்கரா கோவில் இருந்தாலும் பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க கோவிலுக்கு நீங்க போக முடியல உங்க வீட்டுக்கு பக்கத்துல பிரத்தியங்கிரா கோவில் எங்கேயுமே இல்லைன்னா அம்பால மனசால நினைங்க ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் பிரத்தீங்கரா தேவியோடைய மந்திரங்களை சொல்லுங்கள் அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு தீபம் போடுங்க இதை பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது உங்களைய வந்து இந்த மாதம் முழுவதுமே பாதுகாக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா அங்கே பிரத்திங்கரா தேவி கிட்ட இருக்குது அதனால பிரத்திங்கரா தேவி வழிபாடு பண்ணுங்க ரொம்ப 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 நல்லது அதே மாதிரி சரபேஸ்வரர் பண்ணுங்க சரபேஸ்வர் கோவிலுக்கு போக முடிஞ்சாலும் போயிட்டு வாங்க ரொம்ப நல்லது அஷ்டம சனி காலங்களில் வந்து எல்லாருமே திருநள்ளாருக்கு போகிறது சனிக்கு போய் பிரீத்தி செய்கிறத விட அவங்களுக்கு அதிபதி அவங்களுக்கு யார் சொன்னா கேட்பாங்களோ அந்த தெய்வங்களை பிடிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப நல்லது பொதுவாகவே உங்களுக்கு வந்து அந்த அஷ்டம காலகட்டங்களில் வந்து எல்லாமே தாமதமாகும் ஆனால் பொறுமையை மட்டும் கையாளணும் பொதுவாகவே வந்து தொழில் ஸ்தான ரீதியாக உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்காரு பரிவர்த்தனை யோகம் பெற்று என்ன செய்கிறாரு குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பற்று பத்தாம் இடத்துல சுக்கரன் ஆட்சி பெறாரு தொழில் ரீதியாக நிறைய நன்மைகள் இருக்கு தொழிலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது புது புது இடங்களுக்கு போகிறது தொழில் செய்யக்கூடிய தொழிலை சேஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு தொழில் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு தொழில் ரீதியாக வருமானம் இருக்கு தொழில் ரீதியாக வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து என்ன திசாபுத்தி போகுது தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தொடங்குறது நல்லது உத்தியோக ரீதியாக கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து இந்த மாதம் வந்து வலுக்கட்டாயமாக வந்து எனக்கு சொத்த பிரிசு கூடுன்னு கேட்குற மாதிரி என்னோட பார்ட்னர்ஷிப்பை கூடுன்னு கேட்பாங்க பொதுவாவே சிம்ம ராசிக்கு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒத்து வராது பொதுவாவே இந்த மாதத்தில் முதலீடுக்காக நீங்க சேர்த்திருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதை எனக்கு பணம் கொடு இல்லைன்னா தொழிலை கொடுன்னு கேட்பாங்க அதெல்லாமே திறமையா ஹேண்டில் பண்ணுங்க டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு எடுங்க ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் என்னென்னா ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் திக் பண்ணுங்க இந்த விஷயத்தை நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன ப்ளஸ் இருக்கு என்ன மைனஸ் இருக்குது நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க உங்களுடைய வெல்விஷர்கிட்ட ஒரு நல்ல ஒப்பீனியன் கேளுங்க உங்களுக்குன்னு வந்து உங்களுடைய வளர்ச்சியில சந்தோஷப்படக்கூடிய நபர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் பேராவது இருப்பாங்க அவங்க கிட்ட நீங்க போய் இது செய்யலாம செய்ய வேண்டாம்னு ஒரு நல்ல ஒப்பீனியன் கேளுங்க சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா ஒப்பீனியன் யார்ட்டையுமே கேட்க மாட்டீங்க தான் செய்யறது கரெக்ட் அப்படிங்கிற எண்ணங்களுக்கு நீங்களே வந்துருவீங்க இந்த காலகட்டங்களில் அந்த எண்ணங்களை தள்ளி வச்சிருங்க உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு திறமை இருக்கு நிர்வாக திறமை ரொம்ப சூப்பராக இருக்கு இதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை கிரக சூழ்நிலைகளும் கால நேரங்களும் சரியில்லாத காலகட்டங்களில் நமக்கு முன்னோர்கள் நமக்கு நல்லது சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு அதை கேட்டு நடந்துக்கிறதுல வித தவறுமே இல்ல இந்த காலகட்டங்கள்ல பொறுமை ரொம்ப முக்கியம் அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி அனுசரிச்சு போகல அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஈஸியா போயிடும் இந்த காலகட்டங்களில் அதனால ரொம்ப கவனமா இருக்கணும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க லஞ்ச லாவணியங்களை தவிர்த்துருங்க இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய திறமையை கண்டு பொறாம படுறவங்க அவங்க என்ன செய்வாங்க இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ராசி பலன் பாக்குறீங்களோ இல்லையோ உங்களோட எதிரி உங்க ராசி பலனை பார்த்துட்டு சிம்ம ராசிக்கு இப்ப சரியில்லை இந்த டைம் பழிவாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா அவங்க யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சரி இவங்களுக்கு டைம் சரியில்லை நம்ம கொஞ்சம் விளையாடலான்னு வந்துருவாங்க அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க மற்றவங்களை பத்தி பேசாதீங்க ஒருத்தங்கள பத்தி இன்னொருத்தங்கிட்ட வந்து வாட்ஸ்அப்ல சேட் பண்ணாதீங்க பொதுவாக எவிடன்ஸ நீங்களா கிரியேட் பண்ணாதீங்க ஒரு தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க ஆனால் நம்ம ஒரு வேலையில் இருக்கோம் அப்படின்னா பல விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும் வந்து எழுத்து செக் பண்ண செக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா எல்லா விதத்திலுமே கணக்குல வந்து கரெக்டாக இருக்க முடியாது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் தொழில் உத்தியோகம் ஒரு சில விஷயங்கள்ல அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிறீங்க அப்படின்னா உயர் அதிகாரி சொல்றாரு அதுக்கு நான் ஒபே பண்ணி ஆகணும் இல்லைன்னா என்னை பழி வாங்குவாங்க அப்படின்னா பழி வாங்கினா வாங்கிட்டு போறாங்க ஆனா அரசாங்க அதிக உயர் அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயத்த சொல்லக்கூடிய வாய்வழி சொல்லக்கூடிய விஷயத்த அப்படியே செய்யாதீங்க சொல்லிட்டு அவங்க போயிருவாங்க தண்டனை அனுபவிக்கிறது நீங்களா இருப்பீங்க மன உளைச்சல் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் அதனால ரிட்டன் ஆர்டர் இல்லாம எதையுமே செய்யாதீங்க உங்களுக்கு ஸ்ட்ராங்கான கிரகமே ரெண்டு பதினொன்று குடையவர் புதனுங்க அவர் போய் இந்த மாதத்து அஷ்டமத்தில் நீச்சமாக இருக்காரு ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க நீங்கள் மாட்டிக்கிங்க நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு ரெண்டரை வருஷம் அலைய விட்டுருவையா அதனால் தயவு செய்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் செய்யாதீங்க உயர் அதிகாரிகள் சொன்னால் லீவ் போட்டு போயிருங்க இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணி போங்க எப்படியோ ஒன்று யோசிச்சு எஸ்கேப் ஆயிருங்க அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த காலகட்டங்களில் வந்து நல்ல நில முகம் பார்த்து சூரிய ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அல்லது ஒரு சனிக்கிழமை காலைல ஆறு டு ஏழு சனி ஹோரையில் நல்ல நில ஒரு இரும்பு சட்டி வச்சு நல்ல நில முகம் பார்த்துட்டு அதை மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க அப்படி இல்லை அந்த தானமாக யாரும் வாங்கலை அப்படின்னா அதை வந்து ஒரு கோவிலில் போய் தீபம் போட்டு பின்னடத்திலையும் பக்கம் வந்துடுங்க அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க முகம் நல்ல நில முகம் பார்த்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அஷ்டமத்து சனியுடைய பாதிப்புகள்லேருந்து நமக்கு குறையும் அதே மாதிரி அஷ்டமத்து சனி பற்றியும் இந்த ஏழரை சனி பற்றியும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நம்மளோட சேனல் அது பாருங்க அதில் அந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த வழிபாடை செய்யும்போது உங்களுக்கு இன்னும் வந்து தீமைகள் குறைந்து நன்மைகளை அதிகப்படுத்தும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானம் வலுவாக இருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானங்கிறது மாங்கலியத்தை குறிக்கக்கூடியது அப்போது கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து நிதானமாக நடந்துக்கணும் ரெண்டாம் இடத்துல கேது இன்னும் உங்களுக்கு பயிற்சி ஆகல ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு அதனால வந்து என்ன குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி வரத்தான் செய்யும் ஆனால் எல்லா கிரக நிலைகளும் மாறும்போது நம்மளுடைய கஷ்ட நிலைகளும் கண்டிப்பாக மாறும் நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் கண்டிப்பாக வந்துடும் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலையுமே பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பீங்க அந்த விஷயங்களை இப்ப எதிர்பார்க்காதீங்க அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கால தாமதமாகி நடக்குமே தவிர அந்த விஷயம் நடக்காம போகாது அதனால கவலைப்படாதீங்க வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையா போங்க முக்கியமா பெண்கள் வந்து வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையா போகணும் அது மட்டும் இல்லாம நீங்க யாரு கூடயாவது வந்து பேசுறீங்க அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட இந்த சோஷியல் மீடியால பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ பெண்கள் வந்து ரொம்ப இப்ப இந்த காலகட்டங்கள ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அஷ்டமத்து சனி அப்படின்ட்டு நம்ம தொழில் பண்ணாம இருக்க முடியாது வேலைக்கு போகாம இருக்க முடியாது ஆனா நீங்க தொழில் பண்ற இடத்துல வேலை பண்ற இடத்துல உங்களோட பாதுகாப்ப ஃபர்ஸ்ட் உறுதி பண்ணிக்கணும் அறிமுகம் இல்லாத நபர்களா இருந்தாலும் சரி எவ்வளவு பழக்க வழக்கமான ஆட்களாக இருந்தாலும் சரிங்க அவங்க உங்ககிட்ட எப்படி மூவ் பண்ணுறாங்கங்கிறத பாருங்க கொஞ்சம் லைட்டா எதாவது உங்க மனசுல பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்க உங்களுடைய குடும்ப நபுள்கிட்ட அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும் ஐயோ நம்ம இந்த இந்த விஷயங்களை வந்து நம்ம ம ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அது பெரு தீராத அவமானம் உங்க மேல பேர் நீங்க தப்பு பண்ண மாட்டீங்க ஆனா உங்க மேல பேர் அவச்சொல் அது காலம் ஃபுல்லும் இருந்துரும் அதனால ஒவ்வொரு நீங்க வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் செய்யாத தப்புக்கு பனிஷ்மெண்ட் இது எல்லாம் வரது கூட அமைப்பு இருக்கு அதனால வந்து வழிபாடு பண்ணுங்க அஷ்டமதி என்ன பரிகாரம் அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் வந்து இது நெகட்டிவா உங்களுக்கு பப்ளிசிட்டி வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி அது கால முச்சோடும் இருக்கும் ஃபேமஸ் அப்படிங்கிறது ஒரே நைட்ல அதாவது ஓவர் நைட்ல ஒபாமான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நெகட்டிவ் ஆகி பெரிய லெவலில் பேசப்படுவீங்க அதெல்லாமே நீங்க பார்த்துக்கணும் ஆனால் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு குழுட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நீங்க வந்து உயிர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லான சக்சஸ் கிடைக்கும் திடீர்னு ஒரு அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஆறு குடையவர் சனி அஷ்டமத்துக்கு போறது வந்து ஒரு சின்ன யோகமும் இருக்கு ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கறனால காசு பணம் அப்படிங்கிறது வரும் ஒரு திடீர்னு லாட்ரி புதையல் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் உண்டான காசு பணங்கள்ல இருந்த கடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மட்டும் கொஞ்சம் கமிட்மெண்ட் அப்படிங்கறது யாருக்கும் கொடுக்காதீங்க கமிட்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா பெரிய லெவல்ல அது ப்ராப்ளமா போயிடும் தேவையில்லாத கெட்ட பேர் அவமானங்களை தேடி கொடுக்கும் அதனால கமிட்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்களை யாருக்குமே இது பண்ணாதீங்க காதல் ரீதியா இருக்கிறதெல்லாம் வந்து அவமானங்களை தேடி கொடுத்துரும் காதல் ரீதியாக மன உளைச்சலை கொடுக்கும் ஒரு சிலருக்கு லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது திருமணத்துல தடை தாமதங்கள் ஆகும் ஆனா உங்களுக்கு குரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு அதனால திருமணத்துல திடீர்னு வந்து திருமணம் ஆகிறது இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆகிறதுலாம் இந்த மாதிரி தான் இருக்கும் பொதுவா சிம்ம ராசிக்காரங்க படிப்புல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க அதாவது இந்த காலகட்டங்களில் வந்து ஒரு மன பதட்டம் அப்படிங்கிறது ஜாஸ்தியா வந்துடும் ஸோ பதட்டமாகாம மெடிடேஷன் பண்ணுங்க ஹயகிரீவர் வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடெல்லாம் பண்ணுங்க இந்த சூரியனாலே தேனை குறைக்கக்கூடியது அதனால வந்து சரஸ்வதிக்கு தேன் அபிஷேகம் பண்ணுறாங்களா அந்த தேன் எடுத்து வச்சுட்டு நீங்கள் படிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது இருந்தாலுமே வந்து அத்திப்பழத்தில் தேன் இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் அத்தி பழத்தில் தேனை வந்து ஊற வச்சு நீங்கள் அதை சாப்பிடுங்க ரொம்ப நல்லது உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் அந்த சூரியன் வந்து தேனை குறிக்கக்கூடிய கிரகம் சரி தேன்னா சூரியன் ஸோ இந்த தேனை சாப்பிட்றது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் அதனால் நிறைய சாப்பிடாதீங்க கொஞ்சமாக சாப்பிடுங்க அப்போ இன்னும் படிப்பில் உங்களுக்கு நல்ல தேர்ச்சி இதெல்லாமே கிடைக்கும் படிப்பில் ஆர்வமோடு படிப்பீங்க இப்போது வந்து என்னன்னா படிக்கும்போது கொஞ்சம் பயங்கள் நம்ம அந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியுமா அப்படிங்கக்கூடிய அந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடும் ஆனால் அதெல்லாம் கவலைப்படாதீங்க படிப்பில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கு நிறைய அமைப்பு இருக்கு உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல இங்கே கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கங்க எந்த வித மன பதட்டமும் இல்லாம தான் இருக்கணும் அதிக நேரம் வந்து அந்த மன டென்ஷன் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா மெடிடேஷன் பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது அதே மாதிரி இப்போ உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனா என்னன்னு இந்த அஷ்டமத்து சனி அஷ்டமத்து இதுல வந்து ஆறு கிரகங்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா அது எல்லாமே ரெண்டாம் இடத்தை பார்க்குது பணம் திடீர்னு எங்கயோ இருந்து ஒரு பக்கம் வந்துறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி செவ்வாய் பதினொன்னாம் இடத்துல இருக்காரு அந்த செவ்வாய்ல லாபத்தை கொடுப்பாரு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் தான் வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி பேசக்கூடியது வார்த்தைகளை கவனமா இருக்கணும் அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட நீங்க எந்தவித பேச்சுமே கம்யூனிகேஷனுமே இல்லாம இருக்கிறதுனால முக்கியமா சோசியல் மீடியால ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி சோசியல் மீடியால வந்து கவனமாக இருங்க காசு பண விஷயங்கள்ல கவனமாக இருங்க யாரோ ஒருத்தவங்க கேட்குறாங்க நமக்கு தெரிஞ்சவங்க நினைச்சிட்டு பணத்தை கவனமாக இருங்க எல்லா விஷயத்தையும் பொறுமையா செய்யுங்க டக்கு டக்கு டக்குன்னு ஒரு வாய்ப்பு டக்கு டக்குன்னு செஞ்சிடாதீங்க அஷ்டமத்து சனி காலங்களில் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்கு சில விஷயங்கள்லாம் காத்துட்டு இருக்கோம் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடியது கால பயிர ஒரு வழிபாடு பண்ணுங்க அது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும் அரசாங்க துறையில இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு இந்த காலம் வந்து அவ்வளவு நன்மை நம்ம சொல்ல முடியாது நீங்க வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தீங்க அப்படின்னா உங்க பேர்ல வந்து களங்கங்கள் ஊழல் வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும் கட்சி தலைமையிடம் உங்களை கண்டிக்கும் கெட்ட பேர் வந்து ஏற்படுத்தும் உங்களோட பதவி புடுங்கிட்டு இன்னொருத்தங்க வரத்துக்கு தயாரா இருப்பாங்க இது எல்லாத்தையும் நீங்க கூலாக ஹேண்டில் பண்ணணும் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க ஒவ்வொரு விஷயமும் அதாவது கிரகங்கள் கால சூழ்நிலைகள் கெட்டிருக்கும் போது தெய்வம் தான் துணை தி திக்கற்ற பக்கவுக்கு தெய்வம் துணைன்னு தெய்வத்தை நம்புங்க எல்லா விஷயங்கள இருந்தும் உங்களை காப்பாற்றி விட்ரும் பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு இது வளர்ச்சியான காலகட்டமாக இல்லை மக்களுடைய பேர் புகழ்லாம் மக்கள் இருந்து உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் கிடைக்காது ஆனாலுமே வந்து சிம்ம ராசி அப்படினாலே அது ஒரு நல்ல அமைப்பு தான் அரசியல் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த காலகட்டங்களை தெய்வங்களை கும்பு தெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தால் எல்லா விஷயமுமே சாத்தியம் சாத்தியமாகும் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணணும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவரை ஒருவர் அனுசரித்தா மட்டும்தான் வாழ்க்கை இந்த சர்ஜரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் காமிக்குது இந்த மாதத்தில் அதனால ரொம்ப யோசித்து வந்து சர்ஜரிக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட மட்டும் இல்லை ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க ஆனால் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க சூரியனும் சனியும் சேர்ந்து வந்து தந்தைக்கு சம்டைம் வந்து சிறு கண்டங்களை கொடுத்துரும் அதனால பார்த்து இருந்துக்கங்க உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கவனத்தை கவனத்தை செலுத்துங்க உங்களுக்கு பொதுவாகவே சிம்ம ராசிக்கு வந்து பொறுமையாக இருக்கணும் நிதானமாக இருக்கணும் ஏதாவது முடிவுகள் எடுக்கிறதுல உங்களுக்கு தடுமாற்றங்கள் இருந்து அப்படிச்சுன்னா உங்களுடைய நலம் விரும்பிக்கிட்ட கேட்டு எடுங்க அதுதான் நல்லது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்